மீன் கூட முருங்கைக்காய் போட்டு வச்சா எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மீனை வந்து முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். அரைமுறி தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இது கூடவே பொடிசாக கட் பண்ண 3 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டு வதக்கி விட்டுக்கிடுவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வத்தப்பொடி, முருங்கைக்காய் இதையும் போட்டு இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஊற்றிக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா அரைச்ச மசாலா, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா முருங்கைக்காய் வந்து வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீனையும் இது கூட போட்டு மிதமான தீயில் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து மீனை வந்து வேக வச்சு எடுத்துக்கிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காயினுடைய சாறு வந்து நல்லா குழம்புல வந்து இறங்கியிருக்குங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சுவையான முருங்கைக்காய் போட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். சூடான சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு என்றும் நீங்கள் ஆதரவு தாருங்கள்.